கும்பகம் சொல்லுவாங்க. இந்த பூரக சேர கும்பகத்தில் வந்து சுவாசங்கள் பண்ணும்போது இடகலையிலிருந்து பிங்கலையாகவும் பிங்கலையிலிருந்து இடகலையாகவும் இழுப்பாங்க. ஆனால் அது வந்து ஒரு சிறிய தவறான முறைகள். நம்மளுடைய சுவாசங்கள்ல உயிர் நாடி அறிந்து தான் சுவாச தியானமே பண்ணணும். அதனால முதல்ல சுவாசத்தை எந்த கதியில நம்மளுக்கு உயிர் நாடியா இருக்கு, சுவாசம் எந்த பக்கம் காற்று வருகிறது முதல்ல நம்ம செக் பண்ணணும். இப்போ செக் பண்றீங்க, இரண்டு சகோதரர்களும் சுவாசத்தை செக் பண்றாங்க. லெஃப்ட்ல வருதா ரைட்ல வருதா, அதாவது இடகலையா பிங்கலையா அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவங்கவுங்களும் கை காட்டி எந்த சைடு இருக்குன்றத தெளிவுபடுத்துறாங்க உங்களுக்கு. இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய லெஃப்ட்ல இருக்கு. ரெண்டு பேருக்குமே லெஃப்ட் தியானங்கள்ல சூட்சும இரண்டு பேருக்குமே அவருடைய உயிர்நாடி தியானம் வந்து லெஃப்ட்ல இருக்கு. இப்போ அந்த உயிர்நாடியை விட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட்ல இருக்க மரண நாடி, அதாவது பிங்கலை சைட்ல க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு கையை வந்து சின்முதிரை வைத்துக் கொள்கிறாங்க. அவங்க உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி இந்த கையை எடுத்துட்டு போயிட்டு, அதாவது உயிர்நாடி வர வழியை தவிர மற்ற வழியை க்ளோஸ் பண்ணிட்டு, மரண நாடி போகிற மூச்சு காற்று வழியை க்ளோஸ் பண்ணிட்டு, அதாவது ரைட் சைடு க்ளோஸ் பண்ணிட்டு லெஃப்ட் சைடில் அவங்களுடைய சுவாசத்தை இழுக்கிறாங்க. நீங்கள் பண்ணும்போது யாராருக்கு எந்த திசையில வேணா வரலாம், அதாவது லெஃப்ட்லேயே வரலாம் ரைட்லேயே வரலாம். அப்படின்னும் போது அவங்க உயிர்நாடி அறிந்து தான் தியானம் பண்ணணும். இப்போ இவங்களுடைய உயிர்நாடி லெஃப்ட்ல இருக்க ரெண்டு பேருக்கும், அதனால லெஃப்ட்ல இழுக்கிறாங்க. அதாவது லெஃப்ட் சைடா சுவாசத்தை உள்ள இழுக்கிறாங்க, அதே வழியில வெளியே விடுறாங்க. சுவாசத்தை நல்லா உள்ள இழுக்கிறாங்க, அதை அப்படியே வெளியே விடுறாங்க. அதாவது பயிற்சி நிறுத்தக்கூடாது, அதாவது மூச்சு வந்து உள்ள நிறுத்தக்கூடாது. அதாவது நல்லா உள்ள இழுக்கணும், வெளியே விடணும், நல்லா உள்ள இழுக்கணும், வெளியே விடணும். இது முதல் கட்ட பயிற்சி. இந்த பயிற்சியுடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25லிருந்து 45 வரையும் பண்ணலாம் இந்த பயிற்சி. அதாவது உயிர்நாடிலேயே சுவாசத்தை இழுத்து உயிர்நாடிலேயே சுவாசத்தை விடுறது. இதுக்கு அடுத்த பயிற்சி இப்போ நம்மளுக்கு தெரியும், நம்மளுடைய இடகலையில சுவாசம் போயிட்டு இருக்கு அப்படின்றது. இப்போ இந்த பயிற்சியை தெரிஞ்சிட்டோம். இப்போ இதுக்கு அடுத்த பயிற்சியானது இடகலையிலேயே சுவாசத்தை உள்ள இழுத்து பிங்கலை, அதாவது அதற்கு மறுபுறம் உள்ள மரநாடியில காற்றை வெளியே விடணும். எக்காரணம் கொண்டும் மரநாடியில காற்று உள்ள இழுக்கக்கூடாது. அதனால அதை புரிஞ்சுக்கிட்டு காற்றை இப்போ நீங்கள் உள்ள இழுக்கிறீங்க, உங்களுடைய உயிர்நாடி தெரிஞ்சு அந்த உயிர்நாடி வழியாகவே காற்றை உள்ள இழுக்கிறீங்க, அதுக்கு ஆப்போசிட் பக்கமாக வெளியே விடுறீங்க, சுவாசத்தை மாற்றி வெளியே விடுறீங்க. இப்போ உயிர்நாடி பக்கமாக இழுக்கிறீங்க, அதுக்கு ஆப்போசிட்ல வெளியே விடுறீங்க. இப்போ உயிர்நாடி பக்கமாக இழுக்கிறீங்க, அதுக்கு ஆப்போசிட் சைட் விடுறீங்க. ஓகேங்களா? இது மாதிரி பயிற்சி வந்து இந்த பயிற்சி வந்து ஒரு 20லிருந்து 35 வரையும் இந்த பயிற்சியை பண்றீங்க. இதுக்கு அடுத்த பயிற்சி இப்போ என்ன பண்றோம் அப்படின்னா, அதே உயிர்நாடி வழியா சுவாசத்தை உள்ள இழுக்கிறோம், சுவாசத்தை இழுத்து அப்படியே நிறுத்துறோம், ஹோல்ட் பண்றோம்.
இப்போ அதே சைட்லேயே உயிர்நாடி வழியாக காற்றை வெளியே தள்ளுறோம். இப்போ சுவாசத்தை திருப்பி உயிர்நாடியில் உள்ளே இழுக்கிறீங்க. கொஞ்ச நேரம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹோல்ட் பண்ணுறீங்க. அதே வழியில் வெளியே விட்டுறீங்க. இப்போ அதே வழியில் உள்ளே இழுக்கிறீங்க, ஹோல்ட் பண்ணுறீங்க, அதே வழியில் வெளித்தள்ளுறீங்க. இதுக்கு அடுத்த பயிற்சி என்ன அப்படின்னா, இப்போ காற்றை உங்களுடைய உயிர்நாடி பக்கமாக இழுக்கிறீங்க, அப்படியே நிறுத்துறீங்க, பிங்கலை வழியாக விடுறீங்க. இப்போ இந்த பயிற்சி அதே மாதிரி அதாவது இடங்களை உங்கள் உயிர்நாடியில் ஒரு சுவாசத்தை உள்ளே இழுக்கிறீங்க, நிறுத்துறீங்க, பிங்கலை வழியாக வெளித்தள்ளுறீங்க. இது வந்து ஒரு 15லிருந்து 45 வரையும் பண்ணலாம். இது ஜென்ரலான பயிற்சிகளுடைய நம்முடைய சுவாச பயிற்சிகள்.